நாம் வழக்கமாக சிவன், விஷ்ணு, முருகன், அம்மன், ஐயப்பன் என்று பல தெய்வங்களை வழிபடுகிறோம். அது நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துவிடுகிறோம். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் நினைவில் வைத்திருக்கிறீர்களா? குலதெய்வம் என்பது உங்கள் குடும்பத்தின் பாதுகாவலர். உங்கள் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம். உங்கள் முன்னோர்கள் போற்றிய உங்கள் ஜாதகத்திற்கேற்ற சக்தி. பித்ரு தோஷத்தை நீக்க, குடும்பத்தை பாதுகாக்க, செல்வச் செழிப்பை தர இந்த குல தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். காரணமில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறதா? வேலை கிடைக்காமல் இருப்பது, தொழில் செழிக்காமல் இருப்பது, மனநிம்மதி குறைவது, அடிக்கடி உடல் நலமில்லாமல் போவது, இதற்கு காரணம் உங்கள் குடும்ப தெய்வத்தின் ஆசீர்வாதம் இல்லாமல் கூட இருக்கலாம். பலரும் வெளி தெய்வங்களை மட்டுமே வழிபட்டு குல தெய்வத்தை மறந்துவிடுகிறார்கள். குலதெய்வம் வழிவிட்டால்தான் மற்ற தெய்வங்களும் வழிவிடும் என்று கேள்விப்பட்டிருப்போம். பல இடங்களில் குலதெய்வ ஆலயங்கள் பாழடைந்துவிட்டன. இதுதான் பலரின் வாழ்வில் பரிகாரமில்லா பிரச்சனைகள் வந்து சேர காரணம். இதை அனுபவத்தில் உணர்ந்தவர்களே பலர். பித்ரு தோஷத்தை நீக்க, குடும்பத்தை பாதுகாக்க, செல்வச் செழிப்பை தர இந்த குடும்ப தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். ஒருமுறை உங்கள் குலதெய்வம் வழிபாட்டை மீண்டும் தொடங்குங்கள். அங்கே விரதம் இருக்கவும், தீபம் ஏற்றி நிவேதனம் செய்யவும். நீங்கள் விரும்பும் நன்மைகள் உங்கள் வாழ்வில் அவசியம் நடக்கும். குலதெய்வத்தை மறக்காதீர்கள். அவர்களின் அனுகிரகம் இல்லாமல் எதுவும் நீண்ட நாள் நிலைத்திருக்காது. உங்கள் வீட்டில் நல்லவைகளுக்கு வழிவகுக்கும் முக்கியமான சக்தி உங்கள் குல தெய்வமே. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் குலதெய்வத்தின் பெயரை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இப்படி பல ஆன்மீக உண்மைகளை தெரிந்து கொள்ள Subscribe செய்ய மறக்காதீர்கள்.